வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: மனிதன் அனுபவிக்கும் பொருட்கள் சமுதாய கூட்டுறவில் பெற்றதன்றி தனி ஒருவன் காரணமாக முடியாது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனிதருக்கு உணவு, உடை, வீடு வேண்டும், மற்றவர்கள் கருத்தறிய மொழியும் வேண்டும், இனி ஒருவர் உற்ற வயதறிந்தால் ஏற்றபடி வாழ்க்கைக்கு ஒரு துணையும் வேண்டும், தனி மனித சக்திகளை ஒழுங்கு செய்து சகலவிதமாம் வாழ்க்கை வசதியெல்லாம் புனிதமுடன் நிறுவி நிர்வகிக்க பொதுவான கூட்டாட்சி முறையும் வேண்டும் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல மனிதருக்கு ஆகாரம் உழைப்பு வேண்டும், உள மகிழ்ச்சிக்கு உற்சாகம் ஊட்ட கடல் நதி மலை காடு கண்டு களித்திட உலகம் சுற்றும் வாய்ப்பும் நடனம் முதல் களிப்பூட்டும் கலைகள் வேண்டும், ஞாபகத்தை பண்படுத்தும் தியானம் வேண்டும், விட வேண்டும் தேவையற்ற பொருட்களை விளையாது பெருகாத துன்பம் வாழ்வில் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. சாமி சொல்லுவாங்க, நாம ஒரு பிடி சாதத்தை எடுத்து அதை நம்ம வாயில சாப்பிட்றதுக்கு முன்னாடி அப்படியே அதை நிறுத்தி நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா பல பேருடைய உழைப்பு அதுல இருக்கிறது தெரியும். அந்த உணவை சமைச்ச பரிமாறினவங்க, சமைச்சவங்க, அந்த அரிசியை விற்பனை செய்து அதை விற்றவங்க, அதை மண்டிக்கு கொண்டுட்டு வந்தவங்க, அந்த அரிசியை தயார் செய்தவங்க, அந்த நெல் உற்பத்தி பண்ணினவங்க, அந்த விவசாய நிலத்துல பாடுபட்டு அந்த விவசாயி அந்த நெற்பயிரை வளர்த்து அதை அறுவடை செஞ்சவங்க, அதற்கு முன்பாக அந்த நெல் விளைவதற்கான அந்த மண்ணை பக்குவப்படுத்தியவங்க. இப்படி உணவுப் பொருட்கள் நாம சாப்பிட்ற ஒவ்வொரு உணவுப் பொருட்களும் இந்த சமுதாய கூட்டு முயற்சியில தான் நமக்கு கிடைத்திருக்கு. ஆதி மனிதர்கள் இயற்கையாக காடுகள்ல வாழ்ந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய கனிகள் காய்களை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தாங்க. ஆனா மனிதன் இயற்கை சீற்றத்தால விலங்குகள் அதே போல எல்லாம் எரியூட்டப்படும் போது அந்த எரிந்த அந்த நிலையில உள்ள அந்த உணவுகளை அவங்க சாப்பிடும்போது அதுல ஏதோ ஒரு மாற்றத்தை உணர்ந்து அதன் பிறகு நெருப்பு மூட்டி அதன் மூலமாக நாம சமைச்சு சாப்பிடக்கூடிய பழக்கம் உருவாச்சு. அப்ப இன்றைக்கு உடைன்னு எடுத்துக்கொண்டாலும் நாம இன்றைக்கு அழகழகா உடை உடுத்திக் கொள்றோம். இந்த உடை ஆதி காலத்துல மனிதர்கள் எல்லாம் காடுகள்ல கிடைக்கக்கூடிய அந்த இலை தழைகளால தன்னுடைய உடலை மறைத்து கொண்டு வாழ்ந்த காலம். இன்றைக்கு பருத்தி மூலமாக, வில் மூலமாக, கைத்தறி மூலமாக நாம உடைகளை உற்பத்தி செய்து நாம சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வீடுன்னு எடுத்துக்கொண்டா கூட மக்கள் அன்றைய காலகட்டங்கள்ல ஆதி மனிதர்கள் எல்லாம் குகைக்குள்ள வாழ்ந்தாங்க. அதே போல மரங்கள்ல பரண் அமைத்து அந்த மரங்கள்ல வாழ்ந்தாங்க. இது எல்லாமே நாம முற்காலத்துல வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இன்று நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கைக்கும் நாம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா சமுதாயத்தினுடைய கூட்டு முயற்சியில தான் நாம் அனைத்தும் பெற்றிருக்கிறோம். இதை நாம் புரிந்து கொண்டு வாழணுங்க. அப்பர் பெருமான் சொல்லுவாங்க, என் கடன் படி செய்து கிடப்பதே. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்று இருக்கு. அது அறநெறிகள் என்று சாமிஜி சொல்லுவாங்க. ஒவ்வொரு தனி மனிதனும் ஆதி மனிதன் காடுகள்ல வாழ்ந்த போது அவங்களுக்கு இந்த ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அந்த மூன்றும் இல்லை. அவரவர்கள் பசிச்ச நேரம் கிடைச்சதை சாப்பிட்டுட்டு தூங்குவாங்க. இது ஆதி மனிதர்களுடைய வாழ்க்கையா இருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உணவு, உடை, வீடு, ஒருத்தர் உற்ற வயதடைந்த அதற்கான வாழ்க்கைக்கு ஒரு துணை, அதே போல மொழி, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கொள்ள. ஆதி மனிதன் சப்தம் மூலமாக விலங்குகள் எப்படி சப்தம் போடுதோ அதே போல அவர்களும் அந்த சப்தம் மட்டும் கொடுத்து கொண்டிருந்த காலம். இன்றைக்கு நாம மொழி மூலமாக சிறப்பாக ஒருத்தர் ஒருத்தர் நாம புரிந்து கொள்ற அளவுக்கு நாம வந்து தெளிவா பேசிக் கொண்டிருக்கோம். இப்போ ஒட்டுமொத்த இந்த வாழ்க்கைக்கும் சமுதாய கூட்டுறவு முயற்சியில நமக்கு கிடைத்த பொக்கிஷம் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு தனி மனிதரும் இந்த சமுதாயத்தை இணக்கத்தோடு வாழணும், ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அந்த மூன்றையும் சிறப்பாக செய்யணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.